கண்டதேவி ஸ்ரீ சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலய தேரோட்டம். சிவகங்கை சமஸ்தானம் தேவகோட்டை அருகே உள்ள கண்டதேவி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலய தேரோட்டம் பக்தர்கள் வெள்ளத்தில் அசைந்தாடி தேர் வர மக்களும் பக்தி மையத்தில் அமைதியாக நடத்தி முடிக்கப்பட்டது. சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலய தேர் திருவிழா பல்வேறு பிரச்சனைகளால் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த தேர் சுமார் 18 வருடங்களுக்கு பிறகு நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் ஆசா அஜித், தென்மண்டல ஐஜி கண்ணன் மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து பிரிவினரும் சேர்ந்து தேரோட்டத்தை நடத்த முடிவு செய்யப்பட்ட நிலையில் இன்று மதுரை மண்டல ஐஜி கண்ணன் தலைமையில் 5 டிஐஜி, 10 எஸ்பிக்கள் மற்றும் 3000க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் 18 சோதனை சாவடிகள், 50க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு பாதுகாப்பு பணி தீவிரமாக பலப்படுத்தப்பட்டு மிகவும் அமைதியான முறையில் நடைபெற்று முடிந்தது.
வடங்களைப் போல அந்த வடம் பிடிக்கின்ற பெருமக்கள் கொடுத்து வைத்தவர்கள். நமச்சிவாயவே, நமச்சிவாய மந்திரம் நமக்கு உகந்த தந்திரம்.
வாங்க தம்பி வாங்க.